நீலகிரி மாவட்டம் முதுமலையில் வரவேற்பு பதாகையில் ஓவியமாக வரையப்பட்ட யானைகளை பார்த்து திடீரென அச்சமடைந்த காட்டு யானை. ஓவியம் என்பதை அறிந்த பின் தும்பிக்கையால் ஓவியத்தை தொட்டு விளையாடிய காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள மசனகுடியிலிருந்து முதுமலை செல்லக்கூடிய சாலையில் சோதனைச் சாவடி உள்ளது. இந்த சோதனைச் சாவடியில் தினந்தோறும் ஏராளமான சுற்றுப்பயணிகள் வந்து செல்கின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் விதமாக பெரிய வரவேற்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. இந்த பலகையில் காட்டு யானைகளின் ஓவியம் வரையப்பட்டுள்ளது. பார்க்க நிஜ யானையைப் போல அந்த ஓவியம் காட்சியளிக்கும் நிலையில் இன்று காலை வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்து சாலையோரத்தில் மேய்ச்சலில் ஈடுபட்ட காட்டு யானை ஒன்று மெதுவாக சாலையை கடந்து வரவேற்பு பலகையில் அருகே சென்றது. வழக்கம் போல நடந்து சென்ற அந்த யானை வரவேற்பு பலகையில் வரையப்பட்ட யானைகளை உண்மையான யானைகள் என்று நினைத்து திடீரென அச்சமடைந்தது. பின்பு இரண்டடி பின்னே நடந்து வந்த காட்டு யானை துதிக்கையால் சுவற்றில் வரையப்பட்ட யானைகளை தொட்டு பார்த்து கொஞ்சி விளையாடிய காட்சிகள் ரசிக்க வைத்தன. காட்டு யானை செய்த இந்த செயலை அச்சாலை வழியாக பயணித்த ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
ನಾನೇ ನೋಡ್ತದ. ಅವ್ವಿ, ಸೊಂಡ ನೋಡಿ ಅಲ್ಲಿ. ಇದೇನು ನನ್ನ ಕಡೆ ನಿಂತದ.
ಹಿಂದಕ್ಕೆ ಹೋಗಿ ಅಂತದ. ಹಿಂದಕ್ಕೆ ಹೋಗಕ್ಕೆ ಒಂಥರ ನಾವು
ಹೋಗಿ ಅಂತ.